இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாக குறைந்துள்ளது என பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அதிக பிறப்புகள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாகவும் அதே நேரத்தில் மிக குறைந்த பிறப்புகள் முல்லைத்தீவு பகுதியில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று ஆறாக காணப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்றாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரத்து முன்னூற்று இருபத்தொன்றாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரமாகவும் பதிவாகியுள்ளது. எவ்வாறாயினும் பதிவாளர் நாயகம் துறையின் பதிவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இறப்புகளின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபதில் இறப்புகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஒன்றாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரத்து இருநூற்று முப்பத்து ஒன்பதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சத்து எழுபத்தோராயிரத்து நூற்று தொன்னூற்று நான்காகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் திருமணம் செய்தவர்களின் எண்ணிக்கை பன்னெண்டாயிரத்து அறுபத்தாறாக குறைந்துள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளன.